ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம No Entry சேனலில் மொறு மொறுன்னு மெதுவடை எப்படி செய்ய போகிறதா பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பொருள்னு பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோ உளுந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து அரைச்சி நல்லா பைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா திப்பி திப்பே இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடையும் நல்லா மெது மெது நல்லா சாஃப்டாக வரும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் 2 வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்தா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் தான் வடைக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மிளகை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் இடிச்சும் போடலாம், இல்லை அப்படி முழுசாக கூட போடலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு கரண்டி பெருங்காயத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணாம் விட்டுருங்க. கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பொடியாக நிற்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லா தரும் வடை. ஒரு கை கொத்தளவு கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாவும் இஞ்சியும் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நான் 2 பச்சை மிளகா எடுத்துருக்கேன். நல்லா அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சியும் பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க அதை கூட சேர்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மடையை வந்து மிக்ஸ் பண்ணும்போது கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடை வந்து ஒட்டாமல் இருக்கும், அந்த மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் எண்ணெயில் உடம்பு கூட நல்லா இதுவாக கெட்டியாக எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணிடலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சூடாகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மொறு மொறுன்னு நல்லா வரும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக வராத வடை. நீங்கள் கையில் போட முடியலன்னா ஒரு கரண்டியோ இல்லைன்னா வடிகட்டியோட இதுவோ பேக் சைடில் வச்சு போடுங்க. வடை வந்து எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா இதுவாகுதோ அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதுவாகும். கையில் வந்து தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் மாவு ஒட்டாது. இந்தமாதிரி விட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. உங்களால் வடமே அப்படின்னா ரவுண்டாக போண்டா மாதிரி போட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செவக்கிற அளவுக்கு திருப்புங்க. இன்னும் ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் தீய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கருகிடும் வடை. அதனால் இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஓரளவுக்கு. பாருங்கள், செவந்துருச்சு நல்லா வடை. இதை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை வந்து பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. நான் பாருங்கள் எடுத்து காட்டுறேன். இது கூட சட்னியோ சாம்பார் வச்சு அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை சூப்பராக வந்திருக்கு.